நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் எல்லாமே தலைவிதிப்படிதான் நடக்குதுன்னா கடவுள் எதற்காக இருக்கிறார்? இந்த கேள்வி எல்லாருக்குமே ஒரு கஷ்டகாலம் வரும்போது எழும். ஆனா உங்களுக்கு உண்டான பதிலாக இன்றைய பதிவு இருக்க போகுது. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கென்று தனி விதி, தனி வழி எப்போதுமே கிரகங்களும் கடவுளும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வழியில நீங்க பயணிக்கின்ற பொழுது நிச்சயம் வெற்றியும் லாபமும் நிம்மதியும் கிடைப்பது உறுதி. உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாவது உறுதி. அப்படிப்பட்ட வழிகளை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தா துலா ராசியில பிறந்த உங்களுக்கு chithirai, Swathi, visagam என மூன்று நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக உங்களுக்குன்னு கடவுளும் கிரகங்களும் கொடுக்கக்கூடிய யோக வரத்தை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு குருபகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, தனக்கு துன்பம் ஏற்பட்டாலும் தோல்வி ஏற்பட்டாலும் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம நண்பர்கள், நம்மளுடைய உறவுகள் துன்பம் அடையக்கூடாது, தோல்வி அடையக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் படைத்த துலா ராசியில பிறந்த நண்பர்களே, ஸோ அப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த உங்களுக்கு விதியால் கொடுக்கக்கூடிய யோகம் என்ன, கிரகங்கள் என்ன யோகத்தை கொடுக்குது, கடவுள் எந்த விஷயத்துல வழி கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்க போறோம். முதல்ல துலா ராசியை பொறுத்தவரை மூன்று நட்சத்திரம் இருக்கு. visagam, Swathi, chithirai. So first வந்துடுறது chithirai nachathiram வந்துடும், அதுக்கடுத்து Swathi, அதுக்கடுத்து visagam வரும். ஸோ chithirai நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று நான்கு பாதங்கள் இருக்கும். ஏன்னா ஒன்று இரண்டு கன்னியில போயிடும். ஸோ மூன்று நான்கு பாதங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கும். ஸோ நீங்கள் துளாராசியில பிறந்திருந்தாலும் இந்த chithirai இல்லை Swathi visagam இந்த மூன்றுல ஏதாவது ஒரு நட்சத்திரம் தான் பிறந்திருப்பீங்க, வெவ்வேறு நட்சத்திரமா பிறந்திருப்பீங்க. இப்போ chithirai நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எந்த விதத்துல யோகத்தை கொடுக்கும்? உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் இருக்குன்னா இந்த வழியில போனால் அந்த பிரச்சனை உங்களுக்கு தீரும். அதுல முதலாவது நான் சொல்லக்கூடியது chithirai நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் எங்கே உச்சம் அடைகிறார்? துளாராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உச்சமடையக்கூடிய ஒரு வீடு மகரம். அது துளாராசிக்கு நான்காம் வீடாக அமைகிறது. நான்காம் வீடுன்றது சுகஸ்தானம். கண்டிப்பா chithirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கல்வியாலும் கற்ற கலைகளாலும் பல இடங்களில் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், அது உறுதி. ஸோ உங்களுடைய படிப்பும் நீங்க கத்துக்கிட்ட ஒரு கலை, வேலை சம்பந்தமா கத்துக்கிட்ட ஒரு விஷயம் உங்களை கடைசி வரை காப்பாற்றும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. இரண்டாவது, தாய் மற்றும் தாய் வழி உறவுகள், தாயின் மூலமாக வீடு, வண்டி வாகனம் அமையக்கூடிய யோகங்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்தபடியாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பா சொந்த வீடுகள், சொத்துக்கள், நிலம், இதனால் நீங்கள் யோகத்தை பெறுவீங்க.
ஸோ எப்போவுமே ஒரு அசையாத சொத்துக்களை உருவாக்கி கொள்வது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பல இடத்துல யோகத்தையும் நன்மையும் தரும். உங்களை ஒரு கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய அமைப்பு கூட இந்த ரியல் எஸ்டேட்டு அல்லது அசையா சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதே போல் நீங்கள் வண்டி வாகனம் சம்பந்தமான ஒரு தொழில், படிப்பு, கல்வி சம்பந்தமான ஒரு கோச்சிங் சென்டர் அல்லது டீச்சிங் லைனு, கல்வி சம்பந்தமான படிப்புகள் நீங்கள் தாராளமாக படிக்கலாம். எலக்ட்ரானிக்கல் அல்லது மெக்கானிக்கல் சம்பந்தமான படிப்புகள் படிக்கலாம். உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் உண்டு. இந்த துறைகள்லாம் எடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ மற்றவர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் படிக்கலாம். அதன் மூலமாக லாபமும் தொழிலும் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். அதில் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏராளமான முறையில் உண்டு. ஸோ இதற்கடுத்து முக்கியமாக நான் சொல்லக்கூடிய விஷயம், அந்த மகர ராசியில் உச்சம் அடையக்கூடிய அந்த செவ்வாய் உங்களுடைய துலாமிற்கு ஏழாம் இடம் மேஷத்திற்கும் மற்றும் துலாமிற்கு இரண்டாம் இடம் விருச்சிகத்துக்கும் அதிகமாக இருக்கக்கூடியவர். அப்போ வாழ்க்கை துணை வந்ததற்கு பின்பாக சொத்துக்கள் அமையக்கூடிய யோகம் அதிகமாகவே இருக்குது சித்திரை பிறந்த உங்களுக்கு. அதே செவ்வாய் பத்தாம் வீடான, அதாவது உங்களுடைய துலாமிற்கு பத்தாம் வீடான கடகத்துல அவர் நீசம் அடைஞ்சிடுறார். ஸோ பத்தாம் வீட்டுல நீசம் அடைகிறதுனால கண்டிப்பா சித்திரை பிறந்தவங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயத்துல கூடுதல் கவனம் தேவை. தொழிலில் அதிக லாபமோ அதிக முதலீடோ பண்ணிட வேண்டாம். கர்மம் கடமை என்று கண்ணும் கருத்துமாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்க போவது நஷ்டம் மட்டுமே. ஸோ சில இடத்துல காசுக்கு மேல, கொடுத்த சம்பளத்துக்கு மேல அதீதமாக ஒரு வேலை தொழில் நீங்க பார்த்து உங்க நேரத்தை அதில் வீணடிச்சு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் உண்டு. ஸோ அதெல்லாம் நடக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ என்னதான் நீங்க கடுமையாக பல நாள் வேலை பார்த்துருப்பீங்க, ஆனால் ஒரு சில இடங்கள்ல நீங்க கோவப்பட்டிருப்பீங்க. அந்த கோவத்தால் நீங்கள் செய்த அனைத்து விதமான உதவிகளும், சரியா செஞ்ச அனைத்து விதமான வேலைகளும், அந்த வேலையுமா கிடைக்க வேண்டிய நற்பெயரும் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அப்போ சித்திரை எப்பவுமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. உங்களுடைய கோபம் நியாயமானதாக இருந்தாலும் சில இடத்துல அதை தவிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வரும். ஏன்னா அதை தவிர்க்கலைன்னா இழப்பு உங்களுக்கு தான். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பெயர் போயிடும். உங்களுடைய பெயர் புகழை அடுத்தவங்க தட்டி பறிச்சுட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தை மற்றவங்க தட்டி பறிச்சுட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை மற்றவங்களுக்கு போயிடும். அதுக்கு காரணம் பத்தாம் வீடான கடகத்துல செவ்வாய் நீசம் அடைறதுனால கர்மமும் கடமையும் முக்கியம் அப்படின்னு நினைச்சு கூட பிறந்தவங்களுக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தொழிலாளிகள் முதலாளிகளுக்கும் நீங்க விசுவாசமா இருக்கிறதா அதுதான் உங்களுக்கு பிரச்சனை அமைஞ்சிடும். ஸோ இதுல மட்டும் நீங்க கொண்டு வந்துங்க. மற்றபடி கண்டிப்பா ஒரு கடன் பிரச்சனை தீரணும்னாலும் சரி, திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையினாலும் சரி, நீங்க பண்ண வேண்டியது வைத்தீஸ்வரன் கோயில் போய் செவ்வாய் பகவானை வழிபட்டு வந்துட்டு வர்றது கண்டிப்பா உங்களுக்கு மேரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் திருச்செந்தூர் அன்று அமாவாசை திதி என்று திருச்செந்தூருக்கு போய் இரவு கண்டிப்பா தங்கி விட்டு வாங்க. கண்டிப்பா ஒரு நாள் இரவு தங்கினாலும் இந்த அமாவாசை இரவு தங்கினா கூட சித்திரை நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேணும்னா கண்டிப்பா இதை மட்டும் தவறாமல் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். குறிப்பிட்டு அமாவாசை இரவு வேண்டும். ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. கண்டிப்பா சித்திரை நட்சத்திரங்களுக்கு வாழ்க்கை மாறும். ஸோ இதற்கு அடுத்து Swathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, Swathi நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திராதிபதி யாருன்னா ராகு பகவான். கண்டிப்பா இவங்களுக்கு பயணம் அதிகமா இருக்கும். அடிக்கடி அலைச்சல், எந்த ஒரு வேலை தொழிலை பார்த்தாலும் சரி அடிக்கடி அலைச்சல், அடிக்கடி பயணம், அடிக்கடி இடமாற்றம். சிறு வயது முதலே பாட்டி தாத்தா வீட்டில் வளர்றது, வேற ஒரு ஊர்ல இடம் பெறது, பிறந்த உடனே பூர்வீகத்தை விட்டு இடம் மாத்துறது போன்ற நிலைப்பாடுகள் இயற்கையாகவே இவர்களுக்கு உருவாகிடும் இந்த Swathi நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. ஸோ பயணமும் கண்டிப்பாக இவங்களுக்கு சிறக்கும். அந்த பயணம் பயனுள்ளதாக இருக்கும். வெளிநாடு யோக வாழ்க்கை, அரசியல் தொடர்பு சம்பந்தப்பட்ட வாழ்க்கை, கலைத்துறை, சினிமா சம்பந்தப்பட்ட வாழ்க்கை இவர்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மூன்று விஷயத்திலையும், அதாவது வெளிநாடு, சினிமா அல்லது அரசியல், இந்த மூன்றுல ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனல் இவங்க தேர்ந்தெடுத்தால் கண்டிப்பா இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், யோகம், லாபம், வாழ்நாள் இதுவரை உச்சத்தை தொடுவார்கள். அதேபோல் கல்வித்துறையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். காரணம் என்ன? உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகுவான் இரண்டாம் வீடான விருச்சகத்துல உச்சமடைகிறார். ராகுக்கு எது உச்சமடையக்கூடிய வீடுகள் இந்த இரண்டாம் வீடு விருச்சகம். வாக்கை மையப்படுத்தி, பேச்சை மையப்படுத்தி இருக்கக்கூடிய டீச்சிங், மற்றவங்களுக்கு கல்வியை போதிக்கிறது. அதுக்கடுத்து மார்க்கெட்டிங் சம்பந்தமான பிஸ்னஸ், ஸோ வியாபாரம், வாய் வைத்து வாயுள்ள பிள்ளை தான் பிழைத்துக் கொள்ளும் என்று சொல்வார்கள். அது உங்களுக்கு பொருந்தும். இந்த Swathi நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக அந்த மார்க்கெட்டிங் சம்பந்தமான பிஸ்னஸ் நல்ல ஒரு அமோகமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே போல் ராகு தான் உங்களுடைய நட்சத்திராதிபதி. அப்போ வெளிநாட்டு பணம், ஷேர் மார்க்கெட்டு, இந்த ட்ரேடிங்கு, கம்ப்யூட்டர் பேசிக் சம்பந்தமான விஷயங்கள், செய்தி ஊடகங்கள், இந்த எடிட்டிங்கு, இந்த கார்மெண்ட்ஸு கட்டிங் சம்பந்தமான தொழில்துறைகள், அதாவது கார்மெண்ட்ஸ் துணி கட்டிங் சம்பந்தமான தொழில்துறைகள், இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆயுதங்கள், குறிப்பிட்ட இந்த கத்திரிக்கோள், சித்திரை போன்ற ஆயுதங்கள் வைத்து ஒரு தொழில் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தொழில்துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது Swathi நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு நன்மை மாற்றத்தையும் கொடுக்கும். ஸோ தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இதுக்கு அடுத்து முக்கியமாக அந்த கடன் பிரச்சனை மற்றும் வீட்டு பிரச்சனை, திருமண வாழ்க்கை, இதெல்லாமே திறம்பட உங்களுக்கு நடக்கணும்னு நீங்கள் நினைச்சா கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது எவ்வளவுக்கு எவ்வளவு புற்று தெய்வ வழிபாடுகளையும் அம்மன் தெய்வ வழிபாடுகளையும் நீங்கள் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கையில நீங்கள் உச்சமடைவது உறுதி. அதுவும் செவ்வாய்க்கிழமை புற்று அம்மன் அல்லது அம்மன் போன்ற தெய்வங்கள், காளிகாம்பாள், துர்க்கை அம்மன் போன்ற தெய்வத்தினை செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வரளி மாலை சாற்றி நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவது உறுதி. அதே போல வாழ்க்கையில் அடிக்கடி திருநாகேஸ்வரம், திருப்பாம்பரம் அல்லது திருக்காளகஸ்தி சென்று வர Swathi நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஒரு வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணீங்க. ஸோ இதற்கடுத்து visagam nachathiram. இந்த visagam nachathiram பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் தான் இருக்கு. ஸோ visagam நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். ஸோ உங்களுடைய நட்சத்திராதிபதியான குரு பகவான் உங்களுடைய துலாமிற்கு நான்காம் வீடான மகரத்துல நீசம், அதே பத்தாம் வீடான கடகத்துல உச்சம் அடைகிறார். ஸோ அதனுடைய அடிப்படையில் visagam nachathiram பிறந்தவங்களுக்கு தொழில் தொட்டது துலங்கும், தொழில் ரீதியான லாபங்கள் உண்டு, வெளிநாட்டு தொடர்புகள் உண்டு, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய மூலமா நன்மை கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். அதாவது தாய் தந்தையர் பார்த்து வைத்த ஒரு வேலை தொழில், பரம்பரை வேலை தொழில் இவங்க பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கலைத்துறையில் காலடி படுத்து வைப்பார்கள். அதே போல மற்றவங்களுக்கு கற்று தரக்கூடிய ஒரு வேலையில இவங்க ஈடுபடுவாங்க. இவங்களுக்கே ஒரு நாலு பேர் வேலை வைப்பாங்க. ஆடை ஆபரணம், ஜவுளி மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள் தாராளமாக இவர்கள் தொடங்கலாம். அதுல கால் தடம் பதிக்கலாம், அல்ல அது சம்பந்தமா படிப்பும் படிக்கலாம். அதிலெல்லாம் இவங்களுக்கு யோகங்கள் உண்டு. அதே போல பேங்க் சம்பந்தமான துறையிலும் ஈடுபடலாம்.
மேலும் கார் போன்ற வண்டி வாகன கம்பெனிகளில் நீங்கள் வேலை பார்க்கலாம், அல்லது சொந்தமாக கார் வண்டி வாகனம் ஓட்டுறது, கார் சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் அமைப்பை ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இவ்வளோ அமைப்பு குரு நட்சத்திரம் உங்களுடைய விசாக நட்சத்திரத்துக்கு உண்டு. மேலும் இந்த துளாராசியை பொறுத்தவரைக்கும் நான்காம் இடம் மகரத்தில் நீசம் அடைகிறார். அதனால ஓனா காரை டிரைவ் பண்ணி தனியாக ரொம்ப டிராவல் பண்ணி போகிறது, ஸோ அதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் சொத்து பத்திரங்கள், சொத்து பத்திரத்தை அடமானம் வச்சு கடன் வாங்குறது, அதாவது கடன் வாங்கி வீடு கட்டலாம், ஆனால் சொத்து பத்திரத்தை அடமானம் வச்சு நீங்கள் கடன் வாங்கக்கூடாது, அதில் கூடுதல் கவனம் தேவை. அதே போல் தாய் வழி உறவுகளிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கூடுதல் கவனம் அக்கறை தேவை உங்களுக்கு. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இவங்ககிட்டையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும், அது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை உங்களுக்கு தேவை. அதே போல் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க, உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்ககிட்ட கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய பொருளையோ அல்லது உங்களுடைய திறமையோ அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள், உங்களுடைய உழைப்பு கூட அவங்க பயன்படுத்திக்கிற வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஏராளம். ஸோ இதற்கடுத்து மிக முக்கியமாக இருக்குது, முக்கியமான பொருட்கள் திருடு போகிறதுக்கு, தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது பெரிய இழப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த விஷயத்துல எல்லாமே நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்குங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த விசாக நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு தெய்வத்தினுடைய அறிவு பரிபூர்ணமாக இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், உங்களோட வாழ்க்கையில குடும்ப ரீதியாக, வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபாடு செய்வதும், அல்லது வியாழக்கிழமை தோறும் குருவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வணங்குவதும், உங்களுடைய ஆசிரியர்மார்கள், உங்களுக்கு கல்வியை போதித்தவங்க அல்லது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், இவர்களுடைய தொடர்பை அடிக்கடி நீங்கள் வச்சுக்கிறதும், அவர்களுக்கு ஏதாவது ஒரு உணவு தானம் அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனை ஏற்படும்போது அவர்களிடம் ஒரு ஆலோசனை கேட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மேலும் தெய்வத்தோடு எப்போவுமே ஒரு நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். தெய்வ வழிபாடுகளும் பரிகாரமும் அடிக்கடி பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தளவு சைவத்தை கடைபிடித்தால் இந்த விசாக நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பல காரியங்கள் நன்மையாக நடக்கும். அதே போல அரச மர வழிபாடு, எப்போதுமே அரச மர வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வம்ச விருத்தியும் உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்களும் தங்கு தடையின்றி நடக்கும். ஸோ இதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பலன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.